இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஆறு. தெளிந்த நீர் என்ற இடத்தில் சேசு போதிக்கிறார். கொலை செய்யாதிருப்பாயாக. டோராசின் மரணம். கொலை செய்யாதிருப்பாயாக என்று கூறப்பட்டிருக்கிறது. இரு பிரிவுகளான கட்டளைகளில் எந்த பிரிவை சேர்ந்தது இரண்டாம் பிரிவை சேர்ந்தது என்கிறீர்களா? உங்களுக்கு நிச்சயம்தானா? உங்களிடம் இன்னும் ஒரு கேள்வி கேட்கிறேன். இது சர்வேஸ்வரனை நோக செய்கிற பாவமா அல்லது தாக்கப்பட்ட மனிதனை மட்டும் நோக செய்கிற பாவமா? தாக்கப்பட்ட மனிதனை நோக செய்கிறது என்கிறீர்களா? அது உங்களுக்கு நிச்சயம்தானா? மேலும் ஒரு கேள்வி, அது மனித கொலை என்கிற பாவம் மட்டும்தானா? ஒரு மனிதனை கொலை செய்வதால் இந்த ஒரு பாவத்தை மட்டும்தான் ஒருவன் கட்டிக்கொள்கிறானா? இந்த ஒரு பாவமும் தான் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? இதில் உங்களுக்கு யாருக்கும் சந்தேகம் வரவில்லையா? உங்கள் பதிலை சத்தமாக சொல்லுங்கள். எல்லார் சார்பிலும் ஒரு நபர் பேசட்டும், நான் காத்திருக்கிறேன். இவ்வாறு கூறிவிட்டு அங்கு வந்த தம்மை பார்ப்பதிலே ஈடுபட்டு அமைதியா இருக்கும்படி தாய் கொடுத்து ஆப்பிளையும் தின்ன மறந்து நிற்கிற சிறுமியை குனிந்து சீராட்டுகிறார். அப்போது ஒரு கம்பீரமான முதியவர் எழுந்து சொல்கிறார், போதகரே கேளும், நான் வயது சென்ற ஒரு ஜெப ஆலய தலைவன். எல்லார் சார்பிலும் பேசும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன். ஆகவே பேசுகிறேன். நான் நினைக்கிறேன், நான் என்ன எல்லோருமே நினைக்கிறோம், நாங்கள் நீதியின்படியும் எங்களுக்கு கற்பிக்கப்பட்டபடியும் பதிலளித்துள்ளதாக. கொலையை பற்றியும் அடித்தலை பற்றியும் உள்ள சட்டத்தில் என்னுடைய நிச்சயிப்பு உள்ளது. ஆனால் நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் என்று உமக்கு தெரியும். கற்பிக்கப்படுவதற்காக. நீரே ஞானம் என்றும் நீரே சத்தியம் என்றும் எங்களுக்கு தெரியும். ஆகவே நான் தவறாக சொன்னால் வயதான ஒரு ஊழியன் ஒளியால் உடுத்தப்பட்டு தன் அரசனிடம் போகும்படியாக என் இருளை பிரகாசமடையச் செய்யும். அதுபோலவே என் மந்தையை சேர்ந்த இந்த மக்களுக்கும் ஒளியை கொடும். அவர்கள் தங்கள் மேய்ப்பனுடன் வாழ்வின் ஊற்றில் பருக வந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார். அவர் உட்காரும் முன் மிக்க மரியாதையுடன் பணிகிறார். ஐயா, தாங்கள் யார்? எம்மாவோஸ் கிளேயோபாஸ், உமது ஊழியன். என் ஊழியன் அல்ல, என்னை அனுப்பினவருடைய ஊழியன். ஏனென்றால் எல்லா முதன்மையும் எல்லா அன்பும் மோட்சத்திலும் பூமியிலும் இருதயங்களிலும் பிதாவுக்கே செலுத்தப்பட வேண்டும். இந்த மகிமையை முதல் முதலில் அவருக்கே கொடுப்பது அவருடைய வார்த்தையானவரே. அவர் குருவானவர் காணிக்கை அப்பங்களை ஒப்பு கொடுப்பது போல நல்ல மக்களுடைய இருதயங்களை பழுதில்லாத பீடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். கிளேயோபாசே கேளும், உம்முடைய புனித விருப்பப்படி ஞான விளக்கம் பெற்றவராய் கடவுளிடம் செல்லும்படியாக கேளும். ஒரு குற்றத்தை பற்றி தீர்மானிக்கும் போது அதன் சூழ்நிலைகளை, அதற்கு முன்பிருந்தது, அதற்கு ஆயத்தமாய் அமைந்திருந்தது, அதை நியாயப்படுத்தியது, அதை விளக்கம் செய்தது ஆகிய சூழ்நிலைகளையும் சிந்திக்க வேண்டும். கொலை செய்த ஒருவன் மன்னிப்பு கேட்பதற்காக கடவுளிடம் தான் வரும் முன் தன்னை தானே கேட்க வேண்டியது, நான் யாரை தாக்கினேன், எதை தாக்கினேன், எங்கே, எதை கொண்டு, ஏன், எப்படி, எப்பொழுது தாக்கினேன் என்ற கேள்விகளை. யாரை தாக்கினேன்? ஒரு மனிதனை.
ஒரு மனிதனே என்று சொல்கிறேன். அவன் செல்வந்தனா, ஏழையா, சுயாதீனனா, அடிமையா என்று பார்க்கவில்லை. என்னை பொறுத்தவரையில் அடிமைகளும் இல்லை, வலிமை படைத்தவர்களும் இல்லை. ஒரே சர்வேஸ்வரனால் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்களே இருக்கிறார்கள். ஆதலால் அவர்கள் எல்லோரும் சமமே. உண்மைப்படியே பூமியில் மிக வலிமை படைத்த அரசனும் கடவுளின் மகத்துவத்தின் முன்பாக தூசிதான். அவருடைய பார்வையிலும் என் பார்வையிலும் ஒரே ஒரு அடிமைத்தனமே உள்ளது. அதுதான் பாவம். ஆகவே அது சாத்தானுக்கு அடியிலான அடிமைத்தனம். பழைய ஏற்பாட்டின் பிரமாணம் சுயாதீன மனிதருக்கும் அடிமைகளுக்கும் வேறுபாடு காண்கிறது. ஒரு அடியில் ஒருவனை கொல்வதற்கும் அடிபட்டவன் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் உயிருடன் இருப்பதற்கும் நுட்ப வேறுபாடுகளை கூறுகிறது. அதுபோல ஒரு கர்ப்பஸ்திரீ அடித்து கொல்லப்படுவதற்கும் அல்லது அவளுடைய வயிற்று பிள்ளை மட்டும் சாவதற்கும் வேறுபாட்டை கூறுகிறது. ஆனால் இவையெல்லாம் உத்தமத்தின் ஒளி இன்னும் தூரமாயிருந்த போது கூறப்பட்டவை. அந்த ஒளி இப்பொழுது உங்கள் நடுவில் இருந்து சொல்கிறது, தன் உடன் சிருஷ்டியை கொலை செய்கிறவன் பாவம் செய்கிறான். அவன் மனிதனுக்கு எதிராக மட்டுமல்ல, கடவுளுக்கு எதிராகவும் பாவம் செய்கிறான் என்று. மனிதன் என்றால் என்ன? சிருஷ்டிப்பின் அரசனாயிருக்கும்படி கடவுள் படைத்த தன்னுரிமை பெற்ற சிருஷ்டி. அவனை அவர் தம் சாயலாகவும் பாவனையாகவும் படைத்தார். தம் சாயலை ஆவியின் பிரகாரம் அவனுக்கு கொடுத்தார். தம் பாவனையை தம் உத்தம கருத்திலிருந்து உத்தம சாயலாக வடித்து கொடுத்தார். ஆகாயத்தை, பூமியை, சமுத்திரங்களை பாருங்கள். அங்கெல்லாம் உள்ள ஒரு மிருகமோ செடியோ அது எவ்வளவு அழகாயிருந்தாலும் மனிதனுக்கு சமமாக இருக்கிறதா? மிருகங்கள் ஓடுகின்றன, உண்கின்றன, பருகுகின்றன, உறங்குகின்றன, பழுகுகின்றன, உழைக்கின்றன, பாடுகின்றன, பறக்கின்றன, ஊர்கின்றன, ஏறுகின்றன. ஆனால் அவை பேசுவதில்லை. மனிதனும் ஓடவும் குதிக்கவும் முடியும். அவன் துள்ளுவதில் பறவைகளைப் போலாகும் அளவிற்கு துரிதமாயிருக்கிறான். அவனால் நீந்த முடியும். எவ்வளவு வேகமா என்றால் அவனே ஒரு மீன் போல் இருக்கிறான். அவனால் ஊர்ந்து செல்ல முடியும். அதில் ஊர்வன போல் காணப்படுகிறான். குரங்குகளைப் போல் ஏறுகிறான். பறவையைப் போல் பாடுகிறான். தன் இனத்தையும் விருத்தி செய்ய முடியும். இதெல்லாம் போக அவனால் பேச முடியும். எல்லா மிருகங்களுக்கும் அதனதன் மொழி இருக்கிறது என்று கூறாதீர்கள். உண்மைதான். ஒன்று கூப்பிடுகிறது, இன்னொன்று கதறுகிறது, மற்றது கத்துகிறது, வேறொன்று முரளுகிறது, இன்னும் ஒன்று பாடுகிறது. ஆனால் கடைசி எருது முதல் எருதை போலவே கதறும். எல்லா ஆடுகளும் உலகம் முடிவு வரையிலும் ஒரே மாதிரிதான் கத்தும். முதல் கழுதையைப் போலவே எல்லா கழுதைகளும் சத்தம் கொடுக்கும். குருவிகள் எப்போதும் ஒரே வகையில்தான் முரல் ஒலி செய்யும். வானம்பாடியும் ராப்பாடியும் தாங் தங்கள் தங்கள் பாட்டையே பாடும். வானம்பாடி சூரியனுக்கும் ராப்பாடி நட்சத்திரம் பூத்த இரவிற்கும் தான் பாடும். உலகின் இறுதி நாளிலேயும் முதல் நாளின் சூரியனையும் முதல் நாளின் இரவையும் வரவேற்றது போலவே அவை செய்யும். ஆனால் மனிதனோ தனக்கு குரலையும் நாவையும் கொண்டிருப்பது மாத்திரமல்ல, ஒரு நரம்பு மண்டலத்தையும் கொண்டிருக்கிறான்.
மூளையே அதன் மைய இடம். அதுவே அறிவின் இருப்பிடம். அவன் புதிய உணர்தல்களை கண்டு கொள்கிறான், அவற்றை சிந்திக்கிறான், அவற்றிற்கு பெயர் சூட்டுகிறான். ஆதாம் நாயை தன் நண்பன் என்று அழைத்தான். குறுகிய தாடியுள்ள முகத்தை சுற்றியிருக்கும் பிடரி மயிரின் காரணமாக சிங்கம் போல் இருக்கிற மிருகத்திற்கு சிங்கம் என்று பெயரிட்டான். அவனை சாந்தமாக வரவேற்ற குட்டியை ஆடு என்று அழைத்தான். வண்ணத்து பூச்சியை போல் பறக்கிற அழகிய இறகுகளால் ஆன மலரை பறவை என்று அழைத்தான். வண்ணத்து பூச்சி பாட முடியாத இனிய பாடலை அது இசைக்கிறது. பின்னால் நூற்றாண்டு காலங்களாக ஆதாமின் பிள்ளைகள் கடவுளின் கைவேலையை அவருடைய சிருஷ்டிகளிடம் கண்டு பழக்கப்பட்ட போதும் கண்ட முறைப்படியும் பெயர்களை உண்டாக்கினார்கள். அல்லது மனிதர்களிடத்தில் இருக்கிற தெய்வீகமான பொறியை கொண்டு அவர்கள் மக்களை பெற்றது மட்டுமல்ல, அவர்களுக்கு உபயோகமான அல்லது பாதகமான பொருட்களையும் உண்டாக்கி கொண்டார்கள். அவர்கள் கடவுள் சார்பாக இருந்தால் பயனுள்ளவற்றையும், கடவுளுக்கு எதிராக இருந்தால் பாதகமானவற்றையும் உண்டு பண்ணினார்கள். நல்ல பொருட்களை உண்டு பண்ணி நல்லவற்றை செய்கிறவர்கள் கடவுளுடன் இருக்கிறார்கள். தங்கள் அயலாருக்கு ஆபத்தான கெட்ட பொருட்களை உண்டு பண்ணுகிறவர்கள் கடவுளுக்கு எதிராக இருக்கிறார்கள். மனிதனுடைய கெட்ட குணத்தினால் வதைக்கப்படும் அவருடைய பிள்ளைகளின் நிமித்தம் கடவுள் பழி தீர்க்கிறார். இவ்வாறு மனிதனே கடவுளுடைய சலுகை பெற்ற சிருஷ்டியாக இருக்கிறான். இப்பொழுது அவன் குற்றமுள்ளவனாக இருந்தாலும் அவருக்கு அவனே மிக விருப்பமுள்ள சிருஷ்டி. அதற்கு சாட்சியம் என்னவென்றால், அவர் தம் சொந்த வார்த்தையானவரையே, ஒரு சமணசை அல்ல, ஒரு அதிதூதரை அல்ல, ஒரு கெருபினை அல்ல, ஒரு செராஃபினை அல்ல, தம் சொந்த வார்த்தையையே மனித மாமிசம் உடுத்தி மனிதனை ரட்சிப்பதற்காக அனுப்பினார். வார்த்தையானவர் தம்மிலே மிக பரிசுத்த ஞான வஸ்துவாய் இருப்பதால் அவரால் வேதனைப்படவும் மனிதனின் பாவத்தை பரிகரிக்கவும் கூடாதிருந்தது. ஆயினும் அவர் வேதனைப்பட்டு பரிகரிக்கத்தக்கதாக மானிட மாமிசம் தகுதியற்றதென கடவுள் கருதவில்லை. பிதா என்னிடம், நீர் ஒரு மனிதனாக வேண்டும், நீரே மனிதன். நான் ஒரு மனிதனை உண்டாக்கினேன். நான் படைக்கிற மற்ற எல்லாவற்றையும் போலவே அவனும் உத்தமமாய் இருந்தான். சமாதானமான வாழ்க்கைக்கும் மிக அமைதியான இறுதி சயனத்திற்கும் மகிழ்ச்சியான ஒரு விழிப்பிற்கும் அதன்பின் என் பரலோக மோட்சத்தில் மிக ஆனந்தமான நித்திய வாழ்விற்கும் அவன் நியமிக்கப்பட்டிருந்தான். ஆனால் உமக்கு தெரியும், கரைப்பட்ட எதுவும் நம் மோட்சத்தில் நுழைய முடியாது. ஏனென்றால் நாம் ஏக திரித்துவ சர்வேஸ்வரனாகிய நாம் நாம் பத்திரசனத்தை கொண்டிருக்கிறோம். புனிதம் மாத்திரமே அதன் முன் நிற்க அனுமதிக்கப்படுகிறது. நாமே இருக்கிறவர். நம் தேவ சுபாவம், நம் இருத்தல், திருநிகழ்ச்சி பாவமில்லாதவர்களுக்கே புலனாகும். ஆனால் மனிதன் ஆதாமிலும் ஆதாமின் வழியாகவும் கரைப்பட்டு போனான். நீர் சென்று அவனை துப்புரவாக்கும், இது என் சித்தம். இப்பொழுதிலிருந்து நீரே மானிடன், முதற் பேரானவர். ஏனென்றால் மாளக்கூடிய மாம்சத்தோடு பாவமில்லாமல் நீரே முதன் முதலாக ஜென்ம பாவமற்ற ஆத்துமத்தோடு இங்கே நுழைவீர். பூமியில் உமக்கு முந்தி சென்றுள்ளவர்களும் உமக்கு பிந்தி வருகிறவர்களும் மீட்பராகிய உம் மரணத்தின் வழியாகவே வாழ்வடைவார்கள் என்று உரைத்தார். பிறந்த ஒருவனே இறக்க முடியும். நான் பிறந்தேன், நான் இறப்பேன். கடவுளின் விருப்ப சிருஷ்டி மனிதன். நீங்கள் சொல்லுங்கள், ஒரு தந்தையின் அநேக பிள்ளைகளுக்குள் ஒரே ஒருவனே அவனுக்கு அருமையானவன்.
அவனுடைய கண்ணின் மணியானவன். அந்த மகன் கொல்லப்படுவானானால் அந்த தகப்பன் மற்ற மகன் யாரும் கொல்லப்பட்டிருந்தால் அடையும் வேதனையை விட அதிக வேதனை அடைய மாட்டானா? ஆனால் அது அப்படி நடக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு தந்தை தன் எல்லா பிள்ளைகளுக்கும் நீதியுடன் இருக்க வேண்டும். ஆனாலும் அப்படி நடக்கிறது. காரணம், மனிதன் முழுமையானவன் அல்ல. கடவுள் அப்படி நீதியோடு நடக்கலாம். ஏனென்றால் எல்லா சிருஷ்டிக்கப்பட்டவற்றுள்ளும் தம் பிதாவாகிய சிருஷ்டிகருடன் ஞான வஸ்துவாகிய ஆன்மாவை பொதுவாக கொண்டிருக்கிறவன் மனிதன் மட்டும்தான். மனிதன் தெய்வீக தந்தைமையை கொண்டிருக்கிறான் என்பதற்கு மறுக்க முடியாத அடையாளம் இதுவே. ஒரு தகப்பனின் மகனை ஒருவன் கொன்றால் அவன் அந்த மகனை மட்டுமா நோக செய்கிறான்? இல்லை, அவன் தந்தையையும் நோக செய்கிறான். மகனை அவன் சரீரத்திலும் தந்தையை அவன் இருதயத்திலும் நோக செய்கிறான். இருவருமே காயப்படுகிறார்கள். ஒரு மனிதனை கொல்கிறவன் அம்மனிதனை மட்டுமா நோக செய்கிறான்? இல்லை, கடவுளையும் நோக செய்கிறான். மனிதனை அவன் மாம்சத்திலும் கடவுளை அவருடைய உரிமையிலும் நோக செய்கிறான். ஏனென்றால் உயிரும் மரணமும் அவர் ஒருவராலேயே கொடுக்கவும் எடுக்கவும் பட வேண்டும். கொலை செய்வதென்பது கடவுளுக்கும் மனிதனுக்கும் விரோதம் செய்வதாகும். கொலை செய்வதென்பது கடவுளின் எல்லைக்கு உட்புகுவதாகும். கொலை செய்வது சிநேக கட்டளையை எதிர்த்து போவதாகும். கொல்லுகிறவன் கடவுளை நேசிப்பதில்லை. காரணம், அவன் அவருடைய ஒரு படைப்பை, மனிதனை சிதறடிக்கிறான். கொல்லுகிறவன் தன் அயலானை நேசிப்பதில்லை. ஏனென்றால் அவன் ஒரு கொலைகாரன். தனக்கு தேடுவதை, உயிரை தன் அயலானிடமிருந்து பறித்து விடுகிறான். முதல் இரு கேள்விகளுக்கும் இவ்வாறு பதில் கூறிவிட்டேன். அடுத்தது, எங்கே வைத்து தாக்கினான்? தெருவில் ஒருவனை தாக்கலாம், ஒருவனுடைய வீட்டில் அவனை தாக்கலாம், அல்லது தன் சொந்த வீட்டிற்கு அவனை வர்ந்திழுத்து கொண்டு போய் தாக்கலாம். உடலின் அங்கங்களில் ஒன்றை அல்லது மற்றொன்றை தாக்கி அதிக கொடூரமான வேதனையை ஏற்படுத்தலாம். அல்லது உதரம் தன் கனியை சுமந்திருக்கும் ஒரு ஸ்திரீயை தாக்கி இரண்டு கொலைகளை ஒரே கொலையில் செய்யலாம். வேணுமென்றில்லாமல் வீதியிலே ஒருவன் தாக்கலாம். நம் பிடியை மீறி விடுகிற ஒரு மிருகம் வீதியிலே செல்கிற ஒருவனை கொன்றுவிடலாம். இதிலே முன் திட்டம் எதுவும் இல்லை. பட்டாக்கத்தியால் ஆயுதபாணியான ஒருவன் நாகரிகமாக ஏமாற்று முடையணிந்து தன் எதிரியின் வீட்டிற்கு போய், எதிரி என்றால் அவனை விட நன்றாயிருப்பதே அவன் செய்த குற்றம். அவனை கௌரவிப்பதாக சாக்கு சொல்லி தன் வீட்டிற்கு வரவழைத்து அவன் குரல் வளையை வெட்டி கிணற்றில் எறிவானானால் அங்கே முன் திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அவனுடைய குற்றம் தீய நோக்கத்திலும் குரூரத்திலும் வன்முறையிலும் முழுமையாயிற்று. நான் ஒரு தாயையும் பிள்ளையும் கொன்றால் கடவுள் என்னிடம் இரண்டு மரணங்களை பற்றி கணக்கு கேட்பார். காரணம், கடவுளின் கட்டளைப்படி ஒரு மனிதனை பிறப்பிக்கிற உதிரம் புனிதமானது. அதனுள் வளரும் இளம் உயிரும் புனிதமானது. கடவுள் அதற்கு ஒரு ஆன்மாவை கொடுத்திருக்கிறார். எதை கொண்டு தாக்கினேன்? ஒருவன் குறிப்பாய் தாக்கக்கூடிய ஒரு ஆயுதத்துடன் சென்றிருந்தால் நான் தாக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை என்று அவன் சொல்வது வெறும் பேச்சு.
ஒரு கோப வெறியில் ஒருவனின் கையே அவன் ஆயுதமாகி விடலாம். அல்லது தரையிலிருந்து எடுத்த ஒரு கல் அல்லது ஒரு மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கிளையும் அப்படி ஆக முடியும். ஆனால் ஒருவன் தன் கத்தியை அல்லது கோடாரியை திடமான தீர்மானத்துடன் சரிபார்த்து அதன் கூர்மை பற்றாதென்றால் இன்னும் கூர்மையாக்கி பின் அதை தன் உடலில் மறைத்து காணப்படாதபடி ஆனால் எளிதில் எடுக்கக்கூடிய முறையில் பத்திரமாக மறைத்து வைத்து இப்படி தயாராக எதிரிடம் சென்றால் அவன் நிச்சயமாக நான் தாக்க நினைக்கவில்லை என்று சொல்ல முடியாது. நஞ்சான மூலிகைகளையும் கனிகளையும் பறித்து அவற்றை கொண்டு சூரணமோ கசாயமோ செய்து அதை சுவையுள்ள பண்டம் என்றோ புளிப்பேறிய ஆப்பிள் ரசம் என்றோ கொடுப்பவன் நான் கொலை செய்ய நினைக்கவில்லை என்று கூற முடியாது. இனி ஸ்திரீகளே, நீங்கள் கேளுங்கள். எத்தனையோ உயிர்களில் தண்டிக்கப்படாத மௌன கொலைகாரிகளான நீங்கள் கேளுங்கள். ஒரு உதரத்தில் வளர்கிற கனி குற்றமுள்ள விதையாயிருக்கிறது என்பதற்காகவோ வேண்டப்படாத கரு என்பதற்காகவோ உங்கள் சரீரங்களுக்கும் உங்கள் பணத்திற்கும் பயனில்லாத பாரம் என்பதற்காகவோ அதை வெளியேற்றுவது கொலை பாவமே. அந்த பாரம் இல்லாதிருக்க ஒரே ஒரு வழிதான் உள்ளது, கற்புடன் வாழ்வது. சரீர இச்சையுடன் கொலை பாவத்தையும் கீழ்ப்படியாமையுடன் வலுவந்தத்தையும் இணைக்காதீர்கள். மனிதன் பார்க்கவில்லை என்பதற்காக கடவுள் பார்க்கவில்லை என்று எண்ணாதீர்கள். கடவுள் யாவற்றையும் காண்கிறார், யாவற்றையும் நினைவில் வைத்திருக்கிறார். அதையும் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஏன் தாக்கினேன்? ஓ, எத்தனையோ காரணங்களுக்காக. திடீரென்று ஏற்பட்ட மனங்கொந்தளிப்பு அது உன்னிடத்தில் வலுவான ஒரு உணர்ச்சியை எழுப்பிவிட்டது. உதாரணமாக, உன் மணவறை மாசுபடுத்தப்பட்டதை காண்பது, உன் வீட்டில் புகுந்துவிட்ட திருடன், உன் இளம் மகளை கெடுக்க அலையும் ஒரு அசுத்தன், அல்லது உன் போக்கிற்கு குறுக்கே நிற்கும் ஆபத்தான ஒரு சாட்சியை அகற்றிவிட வேண்டுமென்று இடப்பட்ட சதித்திட்டம், நீ குறி வைத்திருக்கிற பதவி அல்லது பணத்திற்குடையவன். அவை அநேக காரணங்களுள் சில. ஒரு வேதனையான கோளாறினால் கொலைகாரனான ஒருவனை கடவுள் மன்னிப்பார் எனினும் அதிகார ஆசையால் அல்லது மனிதருடைய மதிப்பை பெறும்படி அப்படி கொலைகாரனாகிறவனை அவர் மன்னிக்க மாட்டார். எப்பொழுதும் தக்க விதமாய் நடங்கள். அப்படியானால் யாருடைய கண்ணுக்கும் சொல்லுக்கும் பயப்பட மாட்டீர்கள். உங்களுக்கு இருப்பதை வைத்து திருப்தியாயிருங்கள். அப்போது மற்றவர்களுடைய உடைமைக்கு அயலானுக்கு சொந்தமானதை அபகரிக்க கொலைக்காரராகும் அளவிற்கு நாட்டம் கொள்ள மாட்டீர்கள். எப்படி தாக்கினேன்? முதல் கோபத்தின் பாய்ச்சலுக்கு பிறகும் இரக்கங்கெட்டதனமாய் தாக்கினேனா? சில சமயம் மனிதன் தன்னையே அடக்கி கொள்ள மாட்டான். காரணம், கவன்காரன் கல்லை வீசுவது போல சாத்தான் அவனை தீமைக்குள் வீசி எறிகிறான். ஆனால் வீசப்பட்ட கல் தன் இலக்கை எட்டிய பிறகு திரும்பி பறந்து வந்து மறுபடியும் தாக்கும்படியாக கவனுக்குள் புகுமானால் அந்த கல்லை பற்றி என்ன சொல்வீர்கள்? அது ஒரு மாந்திரிகமான நரக சக்தியால் பீடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வீர்கள். அது போலவே இருக்கிறான் மனிதன். ஒரு முறை தாக்கிய பின் மறுமுறையும் மூன்றாம் முறையும் பத்தாம் முறையும் தடுக்கப்படாத கொடூரத்துடன் தாக்குகிறவன். ஏனென்றால் கோபத்தின் பாய்ச்சல் ஒரு நியாயமான ஒரு காரணத்தால் ஏற்பட்டிருந்தால் முதல் பாய்ச்சலுக்கு பின் அது தணிகிறது, அறிவு முன்னுக்கு வருகிறது. ஆனால் ஒரு அசல் கொலைகாரன் தாக்கும்போது அகப்பட்டவன் எவ்வளவு தாக்கப்படுகிறானோ அவ்வளவுக்கு தாக்குகிறவனுடைய குரூரம் கூடுகிறது. அதாவது அவன் சாத்தானாகிறான். பகையின் உருவமாயிருந்து இரக்கப்படாதவனும் இரக்கப்பட இயலாதவனுமாய் இருக்கிறான். எப்பொழுது தாக்கினேன்? முதல் கோப பாய்ச்சலிலா? அது தணிந்த பிறகா? மன்னிப்பதாக நான் நடித்தேன். ஆனால் என் வைராக்கியம் அதிகம் அதிகமாக வளர்ந்ததா? தாக்குதல் செய்யும் முன் ஒரு ஒருவேளை ஆண்டு கணக்காய் இரட்டிப்பான வேதனை கொடுக்கும் பொருட்டு தகப்பனை அவன் பிள்ளைகள் வழியாக கொல்லும்படி காத்திருந்தேனா? கொலை செய்வதனால் முதல் பிரிவான கட்டளைகளுக்கும் இரண்டாம் பிரிவான கட்டளைகளுக்கும் எதிரான மீறுதலாக செயல்படுவதை நீங்களே பார்க்கலாம். ஏனென்றால் கடவுளுடைய உரிமையை நீங்கள் தகாத முறையில் எடுத்துக்கொள்வதோடு உங்கள் அயலாரையும் ஹிம்சிக்கிறீர்கள். ஆதலால் அது கடவுளுக்கும் உங்கள் அயலாருக்கும் எதிரான பாவமாக இருக்கிறது. கொலை என்ற பாவத்தை மட்டும் நீங்கள் கட்டிக்கொள்வதில்லை. கோபம், வன்முறை, அகங்காரம், கீழ்ப்படியாமை, தேவ துரோகம் ஆகிய பாவங்களையும் கட்டிக்கொள்கிறீர்கள். நீங்கள் ஒரு பதவியையோ பண முடிப்பையோ திருடும்படி கொலை செய்தால் பேராசை பாவத்தையும் சேர்த்து செய்கிறீர்கள். இவைகளை மட்டும் நான் இப்பொழுது குறிப்பிடுகிறேன். இன்னொரு நாள் இதை கூடுதல் விளக்கமாக எடுத்து கூறுவேன். ஒருவன் ஆயுதத்தாலும் விஷத்தாலும் மட்டும் கொலை செய்வதில்லை, அவதூறு சொல்வதினாலும் கொலை செய்கிறான். இதை பற்றி சிந்தியுங்கள். நான் மேலும் சொல்கிறேன், தன் அடிமையை அடிக்கிற எஜமான் அவன் தன் கையால் சாகாதிருக்கும்படி தந்திரமாக அடிப்பானானால் அவன் இரட்டிப்பான குட்டு குற்றவாளியாக இருக்கிறான். ஒரு அடிமை தன் எஜமானுடைய பணம் அல்ல, அவன் தன் கடவுளுடைய ஒரு ஆன்மா. அவனை ஒரு மாட்டை விட மோசமாக நடத்துகிறவன் நித்தியத்திற்கும் சபிக்கப்பட கடவான். சேசுவின் கண்கள் மகத்துவமாக ஜொலிக்கின்றன. அவருடைய குரல் முழங்குகிறது. எல்லோரும் ஆச்சரியத்தோடு அவரை பார்க்கிறார்கள். ஏனென்றால் இதுவரையிலும் அவர் அமைதியோடு பேசினார். அவன் சபிக்கப்பட கடவான். தாங்கள் அச்சிஷ்டவர்கள் என்று பாசாங்கு செய்து கடவுளின் சட்டத்தை வைத்து லாபம் பார்க்கவோ அல்லது அதை விட்டு ஒதுங்குவதற்காகவோ மாத்திரம் தங்கள் அறிவை கூர்மையாக்கி கொண்ட கபடவேஷதாரிகள் இஸ்ரேல் இல்லாதிருந்த போது நீதியாக இருந்த கடுமையை புதிய சட்டம் அகற்றுகிறது. ஆனால் இப்போது எந்த ஏருக்கு மாறான நடத்தையும் தங்களுக்கு சாதகமாகும் போது நியாயமாகி விடுகிறது. பரிதாபமான இந்த வலியவர்களான விரியன் பாம்புகள் மிகுதியாகிவிட்ட இப்போது அது அப்படி அல்ல என்று நான் சொல்கிறேன். கடவுள் அவர்களை பகையுடனும் வெறுப்புடனும் பார்க்கிறார். அடிமைகள் வயல்களிலோ அல்லது இயந்திர கல்லிலோ விழுகிறார்கள். அவர்கள் முறிந்த எலும்புகளோடும் அடிகளால் வெளியே தெரிகிற நரம்புகளோடும் விழுகிறார்கள். அவர்களை அடித்து தாக்குவதற்காக அவர்கள் மேல் பொய்க் குற்றங்களை சாட்டுகிறார்கள். இவ்வாறு தங்கள் பசாசுக்குரிய கொடுமை வெறியை நீதிப்படுத்துகிறார்கள். கடவுளின் புதுமைகளை கூட குற்றச்சாட்டாக பயன்படுத்தி அவர்களை அடிக்க உரிமை தேடிக்கொள்கிறார்கள். கடவுளுடைய வல்லமையும் ஒரு அடிமையின் புனிதமும் கூட அவர்களின் கெட்ட ஆத்துமங்களை மனந்திருப்புவதில்லை. அவர்கள் மனந்திருப்பப்பட முடியாது. தீமையின் பிரியம் கொண்டுள்ள ஆத்துமத்தில் நன்மை நுழையாது. ஆனால் கடவுள் பார்க்கிறார், போதும் என்கிறார். ஆபேல்களை கொலை செய்யும் காயின்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். நாறும் கல்லறைகளே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வெளிப்புறங்கள் வெள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன, வேத பிரமாண வார்த்தைகளால் நிரப்பப்பட்டுள்ளன.
அவற்றின் உட்புறங்களில் சாத்தான் அரசனாக ஆதிக்கம் பண்ணுகிறான். அங்கே மிக தந்திரமான சாத்தான் வழிபாடு செழிக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஆபேல் மட்டும்தான் ஆதாமின் மகன் என்றா? மனிதனிடம் அடிமையாக இராதவனை மட்டுமே கடவுள் கருணையுடன் நோக்குகிறார் என்றா? ஒரு அடிமை செய்யக்கூடிய ஒரே காணிக்கை அவனுடைய கண்ணீர் தோய்ந்த நேர்மை. அதை கடவுள் மறுக்கிறார் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை. இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு நீதிமானும் ஒரு ஆபேல்தான். அவன் சங்கிலிகளால் கட்டப்பட்டிருந்தாலும், அவன் உழவு சால்களிலே சாக கிடந்தாலும், அல்லது உங்கள் அடிகளினால் அவன் இரத்தம் சிந்தி கொண்டிருந்தாலும் அப்படித்தான். அநீதர்கள் எல்லோருமே காயின்கள் தான். அவர்கள் தங்கள் அகங்காரத்தினால், உண்மையான வணக்கத்தினால் அல்ல, தங்கள் பாவங்களால் தீட்டானதையும் இரத்தத்தையும் கரைப்பட்டதையும் சர்வேஸ்வரனுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். புதுமைகளை அவசங்கைப்படுத்துகிறவர்களே, மனிதர்களை அவசங்கை செய்கிறவர்களே, கொலைக்காரர்களே, அவபக்தியுடையவர்களே, வெளியேறுங்கள். என் பார்வையிலிருந்து விலகி போங்கள். போதும், நான் சொல்கிறேன், போதும். இதை நான் சொல்ல முடியும். ஏனெனில் தேவ சிந்தனையை மொழிபெயர்த்து தரும் தேவ வார்த்தை நானே. அகன்று போங்கள். முரடான மேடை மீது நிற்கிற சேசுவின் கம்பீர தோற்றம் அச்சமூட்டுவதாயிருக்கிறது. கதவை நோக்கி அவரது வலது கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய கண்கள் இரண்டு நீல நெருப்பு சுவாலைகளைப் போல் இருக்கின்றன. அங்கிருக்கிற பாவிகளை மின்னலால் அவர் தாக்குவது போல் இருக்கிறது. அவர் பாதத்தடியில் இருந்த சிறுமி அழுது கொண்டே தம் தாயிடம் ஓடுகிறாள். ஆச்சரியம் நிரம்பியவர்களாய் சீடர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். யாரை நோக்கி சேசு இக்கண்டனத்தை சொல்கிறார் என்று நோக்குகிறார்கள். கூட்டமும் திரும்பி அப்படி பார்க்கிறது. கடைசியாய் மர்மம் தெளிவாகிறது. அறையின் மறு அற்றத்தில் கதவிற்கு வெளியே உயரமான நாட்டுப்புறத்தார் சிலரின் பின்னால் பாதி மறைந்தவனாய் டோராஸ் காணப்படுகிறான். அவன் முன்னை விட மெலிவாகவும் மஞ்சளாகவும் சுருக்கம் விழுந்தவனாய் தன் பெரிய மூக்குடனும் நீட்டி நிற்கும் நாடியுடனும் நிற்கிறான். ஒரு ஊழியன் அவன் நடக்க உதவி செய்கிறான். டோராஸ் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. களத்தின் நடுவில் அவனை யாரும் பார்க்கவில்லை. தன் அடித்தொண்டையிலிருந்து கரகரக்கும் குரலில் அவன் பேச துணிகிறான். என்னிடமா நீ பேசுகிறாய்? நீ பேசுவது எனக்கா? ஆம், உனக்குத்தான். என் வீட்டை விட்டு வெளியே போ. நான் போகிறேன். ஆனால் சீக்கிரமே உன்னை ஒரு கை பார்க்கிறேன். கவலைப்படாதே. சீக்கிரம் என்ன, உடனேயே உன்னிடம் நான் சொன்னது போல் சீனாயின் தேவன் உனக்காக காத்திருக்கிறார். உனக்காகவும் தான், கேடு கெட்டவனே. நீதான் என் நோய்க்கும் என் நிலத்தில் நாச மிருகங்களுக்கும் காரணம். உன்னை மறுபடியும் சந்திப்பேன். அது எனக்கு மகிழ்ச்சியாயிருக்கும். ஆம், ஆனால் நீ என்னை காண விரும்ப மாட்டாய். ஏனென்றால் நான் உனக்கு நீதி தீர்ப்பவராயிருப்பேன். ஆ ஆ நாய்களே! டோராஸ் துளாவுகிறான், முணங்குகிறான், கீழே சாய்கிறான். செத்துவிட்டார் என்று கத்துகிறான் அந்த வேலைக்காரன். எஜமான் செத்துவிட்டார், எங்கள் பழிதீர்க்கும் மெசியா நீர் ஆசீர்வதிக்கப்படுவீராக என்கிறான். நான் அல்ல, தேவனாகிய நித்திய ஆண்டவர்.
யாரும் தீட்டுப்பட வேண்டாம். வேலைக்காரன் மட்டுமே தன் எஜமானை பார்த்து கொள்ளட்டும். அவன் சரீரத்தின் மட்டில் கருணை காட்டுங்கள். அவனுடைய எல்லா ஊழியராகிய நீங்கள் நல்லவர்களாயிருங்கள். நீங்கள் தீர்ப்பிடப்பட தகுதி பெறாதபடி அவன் அடிக்கப்பட்டு விட்டதால் கடும் பகை நிமித்தம் மகிழாதீர்கள். கடவுளும் நீதியுள்ள யோனாவும் அவர்களுடன் நானும் உங்கள் நண்பர்களாயிருப்போமாக. சென்று வாருங்கள். ஆண்டவரே, உம் வேண்டுதலினாலா அவன் இறந்தான் என்று ராயப்பர் கேட்கிறார். இல்லை, ஆனால் என் பிதா எனக்குள் வந்தார். நீ கண்டுகொள்ள முடியாத மறைபொருள் அது. கடவுளை தாக்குவது சரியல்ல என்று அறிவதே உங்களுக்கு போதுமானது. அவர்தாமே தமக்கு பழி தீர்த்து கொள்வார். அப்படியானால் உம்மை பகைக்கிற அனைவரையும் சாகடிக்கும்படி பிதாவிடம் நீர் சொல்லக்கூடாதா? பேசாதே. நீ என்ன மனப்பான்மையில் இருக்கிறாய் என்று உனக்கு தெரியவில்லை. நான் இரக்கமே தவிர பழி தீர்ப்பு அல்ல. அப்போது ஜெப ஆலய தலைவரான முதியவர் அருகில் வந்து சொல்கிறார், சுவாமி, நீர் என் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்தீர். ஒளி என்னில் இருக்கிறது. நீர் ஆசிர்வதிக்கப்படுவீராக. என் ஜெப ஆலயத்திற்கு வாரும். உமது வார்த்தையை ஒரு முதியவனுக்கு மறுக்காதேயும். நான் வருவேன். சமாதானமாய்ப்போ. ஆண்டவர் உம்முடன் இருக்கிறார். கூட்டம் மிக மெதுவாக கலைகிறது. காட்சி முடிகிறது. ஆமேன்.